அவனை நசுக்க வேண்டும், பிதுக்க வேண்டும் என்று இந்த ஆளுகின்ற திமுக அரசு அதை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சி 2.5 வருடங்கள் 3 வருடங்கள் முடியுது நினைக்கிறேன். கடந்த 60 பேர் வெட்டி கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்மளுக்கு அரசியல் அதிகாரம் இல்லை என்பதுதான் நிதர்சன உண்மை. ஒரு குடையின் கீழ் இல்லையே என்கின்ற ஆதங்கம் இருக்கின்றது. அமைப்புகள், பல்வேறு அமைப்புகள் இருக்கலாம். ஆனால் கருத்தாக இருக்கின்ற பொழுது ஒத்த கருத்தே நான் தேவேந்திரன், நான் பள்ளன், நான் தேவேந்திர வேளாளர் என்கின்ற நிலைப்பாட்டிலே நீங்கள் இருப்பே ஆனால் யாரும் நம்மளை நெருங்க முடியாது. யாரும் நம்மளை நெருங்க முடியாது. சுசுவான் எனக்கு நான் அதை பேசாம பண்ணிட்டு போறேன், நம்ம பேசாம இருப்போம்டா அப்படின்னு வாழ்ற சமுதாயத்தை இந்த கேடுகட்ட காவல்துறையும் அதனுடைய அரசும் நம்மளை சீண்டி பார்க்குது. வருகின்ற தேர்தல் என்பதை நீங்கள் நன்றாக உணர வேண்டும். வருகின்ற நாட்களிலே நம்முடைய வாக்குகளை எல்லாம் கையெடுத்து கும்பிடுவேன். அவன் சொந்தக்காரன், இவன் சொந்தக்காரன், எல்லா பேரும் பல பையன் இங்கெல்லாம் நிற்பான். கவலை இல்லை. எவன் எவன் உங்களுக்காக குரல் கொடுக்கின்றானோ அவனை ஆதரியுங்கள். அப்பொழுதுதான் நாம் நாமாக இருக்க முடியும். நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆள வேண்டும். ஆனா எவன் நம்மளுக்கு எதிரியாகி இருக்கானோ வந்தேரிகள் எல்லாம் உட்கார வைத்து அழகு பார்த்து விட்டு இனி அவன்கிட்ட போய் கையேந்தி நிக்கிற கபோதிகளாக நாம். அவன் நினைக்கிறான், வந்துட்டான் பாரு. அவன் என்ன சொல்றான், வந்தேரி தெலுங்கர்கள் என்ன பேசுறான் தெரியுமா? அதெல்லாம் பேசினா ஒவ்வொரு தேர்தலில் பார்க்கின்ற பொழுது நாங்க தலைவர்களை போய் சந்திக்கிறோம். அவன் சொல்றதெல்லாம் இருக்கும். என்ன சொல்றான் தெரியுமா? ஏப்பா கத்தியாலே வா, உன் தெருவில் எத்தனை பேர் ஓட்டு இருக்கு? ஓ என்னப்பா நீ இவ்வளவு கேட்கிற? ஓ நான் உனக்கு தான் ஒரு குவார்டரும் ஒரு பிரியாணி போதும்பா. நம்ம என்ன நினைக்கிறோம்? சோறு பீரு 100க்கு அழைக்கிறோமடா. அவன் நம்மளை காரி துப்புறான். 5 வருஷம் பெரிய பெரிய கான்ட்ராக்ட் எடுத்துருவான், மணல் எடுப்பான், ஜல்லிய உடைப்பான், ரோடு கான்ட்ராக்ட் எடுப்பான். அந்த அரசியல் அதிகாரத்தை அவன் பெற்றிருக்கின்றான் என்று சொன்னால் நாம போட்ட ஓட்டு தாண்டா. சிந்திங்க. இன்னைக்கு முருகனுக்கு வந்த இழப்பு அந்த குடும்பத்துக்கு மட்டும் இல்ல. எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட்ல 3/1/10(1) என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, ஒரு மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவன் ஒரு அட்டவணை சாதியை சேர்ந்தவனை கொலை செய்யப்பட்டால் அவனுக்கு நிவாரணமாக அரசு வேலை, வாழ்வதற்கு வீடு, இழப்பீட்டு தொகை என்பது நிதர்சன உண்மை. அது தொடரும்.
நம்ம போராடம் அதுக்காக போராடல. நம்மளை போன்ற எந்த சாதியை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, ஒரு காவல்துறை என்கின்ற ஒரு கண்ணியமிக்க காவல்துறை கலங்கப்படுத்துகின்ற அளவிற்கு அடித்துக் கொள்ளுகின்றான். இவனுக்கு யார் அந்த சட்டத்தை கொடுத்தது? இவனுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? காவல்துறை என்ன கம்பெடுத்து சொல்லட்டுறதான் வேலையா? நம்மளும் வந்து கம்பெடுத்து சொல்லட்டலாம்ல. எத்தனை பேருக்கு தெரியும் சிலம்பாட்டம்? எவ்வளவு நாள் அடிக்கிறோமா? வித்தாளி பாருங்க, கொல்லப்புறத்துல பிறந்தவனுங்க. அந்த 4 பேர் கொல்லப்புறத்துல பிறந்ததுனாலதானே இப்படி அடிச்சிருக்கா. நான் கேட்கின்றேன், காவல்துறையே, மாவட்ட ஆட்சி நிர்வாகமே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய தேவைகளை அரசாக இருந்து எம் இன மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பது எங்களுடைய தலையாய கடமை. ஆனால் வன்முறை என்பது நாங்கள் கையில் எடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நாங்கள் எடுத்து விட்டால் நாடு தாங்காது, ஊரு தாங்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கொட்ட கொட்ட குதிபவன் நாங்கள் அல்ல. திருப்பி கொட்டினால் அல்லது எதை செய்தாலும் நாங்களும் திருப்பி செய்வோம் என்று நினைந்தால் அதற்கும் இதற்கும் ஒரு மாற்று காரணம் இல்லாமல் போய்விடும். நன்றாக சிந்தியுங்கள் என் இன மக்களே, என் இன மக்களே. நாங்கள் இந்த நேரத்தில் அறைகூவல் விடுப்பது முருகனுடைய குடும்பத்திற்காக அல்ல. இனி வருகின்ற காலகட்டங்களிலே யாரும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. அந்த பாதிப்பு என்பது நம்மளுக்கான ஒரு தேவையாக இருக்கும். அந்த பாதிப்பை என்று நாம் அடக்கின்றோமோ, எப்பொழுது இந்த மாதிரி ஒரு அமைதியான வழியிலே போராட்டத்தை முன்னெடுப்போமோ அன்று நாம் வெற்றி பெறுவோம். 4 நாட்களாக இருக்கின்ற இந்த பிரேதம் நம்முடைய உணர்வுடைய வெளிப்பாட்டை இந்த அரசு செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் இது நல்ல அரசா? இது நல்ல அரசா? அரசு என்பதற்கு என்ன அதிகாரம் இருக்கின்றது? அந்த அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும் அல்லவா? ஆனால் அதிகாரங்கள் பரவலாக்கப்பட வேண்டும் என்று நாம் கூறிக்கொள்கின்றோம். ஆனால் எங்கு அதிகாரம் இருக்கின்றது? எந்த இடத்தில் குமிர்ந்து இருக்கிறது? அந்த அதிகாரத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால், அந்த உரிமையை கையில் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் ஒன்றுபட்டால் மட்டும்தான் அதற்கு தீர்வு. அந்த ஒற்றுமை இங்கு கிடைக்கின்றது. இந்த ஒற்றுமையினுடைய வெளிப்பாட்டை நாம் எந்த அளவுக்கு வெளிக்கொண்டு வருவோமோ அதுதான் நம்மளுடைய உணர்வு தான் என்று கூறி இந்த நேரத்திலே மன்னர் சேனையின் சார்பாக மிகப்பெரிய ஒரு வன்மையான கண்டனத்தை பதிவு செய்திலே இந்த பழனிவேல்ராஜன் உறுதியாக இருக்கின்றான் என்பதை கூறிக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறுகின்றேன். நம்முடைய ஒற்றுமை நீதி கிடைக்கும் வரை போராட வேண்டும். போராட்டத்தினால் மட்டுமே தான் வெற்றி கிடைக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.